சிலர் நினைக்கிறது பரலோகத்துல எல்லாரும் ஒன்னே போலதான் இருப்பாங்க, அங்கு உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை, ஏழை இல்லை பணக்காரன் இல்லை, அப்படி இல்லை. பரலோகத்துல சிலர் இயேசுவோடு கூட இருப்பாங்க. இயேசு சொன்னார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதா அவனை கனம் பண்ணுவார், நான் எங்கே இருப்பேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். அப்புறம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்லும் போது, வானத்துக்குரிய மேனிகள் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளிலே சூரியனுடைய மகிமை வேறே, சந்திரனுடைய மகிமை வேறே, நட்சத்திரங்களுடைய மகிமை வேறே. நட்சத்திரங்களில் நட்சத்திரம் மகிமையிலே வேறுபட்டிருக்கும். அப்ப அநேகர் சூரியனை போல இருப்பாங்க, அநேகர் சந்திரனை போல இருப்பாங்க, அநேகர் நட்சத்திரங்களை போல இருப்பாங்க. நாம் காலத்திலே அமாவாசை காலத்திலே வானத்தை பார்க்கும்போது சில நட்சத்திரம் பெருசா தெரியும், சில நட்சத்திரம் குட்டி குட்டியா தெரியும். இதெல்லாம் நித்தியத்திலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற இடங்களுடைய மாதிரி, ஒரு மாடல் ஆகும். அப்ப நம்ம அப்படியே இருக்க வேண்டுமா? நம்ம எல்லா இடத்தை அடையும்படியாக நாட வேணும். அதுதான் பவுல் சொன்னாரு, எப்படியாகிலும் கிறிஸ்து எழுந்தது போல எழ வேண்டும் என்ற விருப்பம் பவுலுக்கு இருந்தது. அப்போ இந்த அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படும் போது அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை தான் கர்த்தர் நித்தியத்திலே அவர்களுக்கு கொடுப்பார். அப்ப இயேசு சொன்னார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு என்று. அப்படிப்பட்ட வாசஸ்தலங்களை பெற்றிருக்கிறன்னா, பெற போறன்னா இயேசுடைய பிரமாணங்களை கை கொள்ள வேணும். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல மலை பிரசங்கத்துல இயேசு சொல்லும் போது, ஆகையால் இந்த பிரமாணங்களில் சிறிதானது ஒன்றையாவது மீறி அதன்படி போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இந்த கற்பனைகளை கை கொண்டு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் பெரியவன் எனப்படுவான். அப்போ பரலோக ராஜ்யத்துல இயேசுவோடு கூட இருப்பாங்க, சூரியனை போல இருப்பாங்க, சந்திரனை போல இருப்பாங்க, நட்சத்திரங்களை போல இருப்பாங்க, பெரியவனா இருப்பாங்க, சிறியவனா இருப்பாங்க. இதெல்லாம் பரலோக ராஜ்யத்துல உண்டு. எனவே நாம் மேலான இடத்தை அடையும்படியாக நாடுவோம். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக.